மன் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டது நான் செய்து கொண்டேன். முன் செய்து கொண்டதும் இங்ஙனங்கண்டீர் மூவகையாமுடல் ஆதியை நுமது பொன் செய்து கொண்ட பொதுவினில் ஆடும் பொன்னடி காண பொருந்தி கொடுத்தேன். என் செய்து கொண்டாலும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே. மன் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டது நான் செய்து கொண்டேன். முன் செய்து கொண்டதும் இங்ஙனங்கண்டீர் மூவகையாமுடல் ஆதியை நுமது பொன் செய்து கொண்ட பொதுவினில் ஆடும் பொன்னடி காண பொருந்தி கொடுத்தேன். என் செய்து கொண்டாலும் செய்து கொள்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பந்தந்தீரே.